வணக்கம் மக்களே, welcome to our channel N R S வீட்டுப்பெண்கள். இன்னைக்கு ஒரு குட்டி சமையல் vlog தான். புடலங்காய் பொரியல் அண்ட் அவரைக்காய் முட்டை பொரியல், அதுதான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. Welcome to our video. First pudalangai poriyal. அதுக்கு வந்துட்டு நான் தாளி தாளிப்புக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் போடலாம், என்கிட்ட காலி ஆயிடுச்சு. அண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, புடலங்காய், கொஞ்சம் துருவன தேங்காய், அது மட்டும் போதும். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் எண்ணெய், ஆல்ரெடி அடுப்பு காஞ்சிருந்ததுனால உடனே கடுகு கொஞ்சமா, அண்ட் பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, ஒரு கிண்டி கிண்டிட்டு அண்ட் then காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அண்ட் then புடலங்காய் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தது குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். அண்ட் கொஞ்சமா மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு கொஞ்சமா என்னத்த தேவையான அளவு கொஞ்சமா உப்பு போதும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். போட்டுட்டு லைட் லைட்டா தண்ணி ஆட் பண்ணிட்டு மூடி போட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது வெந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு தேங்காய் போட்டு இருக்கேன்னா புடலங்காய் பொரியல் ரெடி. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது போதும். புடலங்காய் ரொம்ப நேரம்லாம் ஆகாது, வெந்துடுது. Okay, very good. இதுல அப்படியே நம்ம துருவன தேங்காய், நான் தேங்காய் துருவலாம் இல்லைங்க, நான் அப்படியே மிக்சியில போட்டு ஒரு பல்ஸ் விட்டுருவேன். பல்ஸ் விட்டுட்டு அப்படியே அதை செய்துருவேன். துருவறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால இப்படி போட்டுடுறது நான். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியான வேலையா இருக்கும். அப்படியே நம்ம இந்த தேங்காயை போட்டுட்டு இறக்கிட்டு சூடா சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். புடலங்காய் பொரியல் ரெடி. அதை அப்படியே பாத்திரத்துல மாத்திட்டு ஓகே, அடுத்து அவரைக்காய் முட்டை பொரியல். அதுக்கு அதுக்கும் வழக்கம் போல தாங்க, கடுகு தாளிக்கிறதுக்கு அண்ட் கொஞ்சமா வெங்காயம் நறுக்குன்னு அவரைக்காய் குட்டி குட்டியா, அதில் ஒரு ரெண்டு மூணு பீன்ஸு பட்டாணி எல்லாம் கிடக்கும், ஏன்னா அது ஃப்ரிட்ஜுக்குள்ள காஞ்சி போகுதுன்னு அதையும் கட் பண்ணி அதுலேயே போட்டேன். அண்ட் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகாத்தூள் வந்துட்டு நாங்கள் வீட்லயே அரைக்கிறது தான், அதுலேயே தனியா எல்லாம் போட்டு அரைச்சிருவோம். அண்ட் ஒரே ஒரு முட்டை எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ பொரியல் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. வழக்கம் போல தாங்க, ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எண்ணெய், அது எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், வெயிட் பண்ணி கடுகு போடலாம். எண்ணெய் எண்ணெய் காயில கடுகு வெடிக்கட்டும். வெடிச்ச உடனே நம்ம வெங்காயம் போடலாம். கடுகு வெடிக்குது. அடுத்து வெங்காயம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். நான் பண்றது ரெண்டு பேருக்கு தான். ஸோ எனக்கு இது கரெக்டா இருக்கும். இது வந்து பாத்திரம் கழுவுறத மிச்சம் பண்றது. அதே வானல்லே அதே தடுக்கரண்டியை யூஸ் பண்ணி பண்ணிக்கிறது. இதுல வேணும்னா ஒரு பல்லு பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். நான் போடல, பட் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி நான் மறந்துட்டேன். அடுத்து அவரைக்காய் போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் கிண்டிட்டு அவரைக்காய்க்கு கொஞ்சம் வேகணும். ஸோ தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா கொஞ்ச நேரம் வேகட்டும். இதுலேயும் வந்து மஞ்சள் பொடி போட்டுடலாம். அதில் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. நான் மேக்சிமம் கையாலே போட்டுருவோங்க. எனக்கு ஸ்பூனு அந்த அளவுலாம் சரிப்பட்டு வராது. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி போட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா முட்டையை உடச்சு ஊற்றணும். இருக்கிற பதத்துல கிண்டாம மூடிட்டேன். எங்க மாமியார் ஞாபகம் போட்டுவாங்க. கிண்டி விட்டுட்டு இப்ப மூட போறேன். ஓகே, தண்ணி சுண்டிடுச்சா பார்ப்போம். ஓகே, சூப்பரா சுண்டிடுச்சு. அப்படியே இதுல லைட்டா மிளகாத்தூள், ரொம்ப ஜாஸ்தி இல்லை, லைட்டா போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு.
இது கொஞ்சம் இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். சுத்தமா தண்ணி இல்லை, நான் லைட்டா நான் ஆட் பண்றேன். அடி பிடிச்ச போதுங்க. திரும்பவும் மறந்து விட்டேன், என் மாமியார் ஞாபகம் போதுனால கிண்டி விட்டுட்டு மூட வேண்டும். ஓகே, எஸ், நல்லா வந்துச்சு. அச்சோ, அடி பிடிக்க போகிறது. பர்ஃபெக்ட் டைமிங்ல திறந்துட்டேன். இது என்ன பிரச்சனைனா, என் அடுப்பு கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்கு, அதை மாத்தணும். இதை அப்படியே இப்படி ஓரமா நகர்த்தி வச்சுட்டு இதுலயே முட்டையை உடைச்சு ஊத்த போறாங்க. ஒரு முட்டை அப்படியே உடைச்சு ஊத்திட்டு சூப்பரா. என்னம்மா அடுப்பை நிறுத்திட்டு பண்றீங்கன்னு நினைக்காதீங்க, திருப்பி ஆன் பண்ணுவேன். என்னோட மாமியார், என்னோட கேமராமேன் எனக்கு சைகை கொடுக்குறாங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊத்து போப்பான்னு. ஸோ நான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்த போறேன். அவ்வளவுதான், avarakai muttai poriyal ரெடி. நம்ம இதை அப்படியே கூட சாதத்துல போட்டு சாப்பிடலாம். இல்ல ஒரு ரச சாதம், சிம்பிளா ஒரு சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சூப்பரா வச்சு சாப்பிடலாம். பாத்திரத்துக்கு மாத்தியாச்சு. சமையல் ரெடி. என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க அத்தா, வாங்க அத்தா. சாதம், avarakai muttai poriyal, புடலங்காய் பொரியல், இது முருங்கைக்காய் போட்டு ஒரு குழம்பு. அதுக்கு பேர் வந்து முருங்கைக்காய் தலை தலைன்னு நாங்க சொல்லுவோம். அவ்வளவுதாங்க, இன்னைக்கு சமையல் ரெடி. சாப்பாடு ரெடி, சாப்பிடலாம் வாங்க.